அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.
தண்ணீர் குடிங்க.
சேலம்னா டேய்
சேலம் சேலம் ரெண்டு பேரும் ஐயா. சேலம் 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 வாங்க.
வாடா, கொஞ்சம் திண்ணூறு போட்டுங்க நடந்து
சேலம் அப்படியே நின்னா ஐயா, நின்னா ஐயா. அம்மா நீங்க உட்காருங்க, ஓரமா போய் உட்காந்துங்க.
வந்தால் தானே.
வா கருப்பேன் கட்டுமல்ல காடு வச்சு பார்த்தேன். என்னப்பா நீ வந்து பெத்த பயமான தப்பு சொல்ற?
பின்னாடி போயிரு.
என்னப்பா?
பின்னாடி
சரியா மகன் தப்பு பண்றேன், தண்ணி போடுறேன், இவ்வளோ வச்சு நான் எப்படி திருத்தணும்னு கேட்குறேன். என்னப்பா நான் வந்து அவன் மேலே தப்பு சொல்றேன். என்னப்பா குடிச்சிட்டியா? சரியா, அதுவும் தப்பு. இவன் குடி, நான் நிப்பாட்டிக்கிறேன். என் வாழ்க்கையை வாழ வச்சு தரேன். அவன் நல்ல புத்தியாக தான் இருக்கேன். எல்லாரும் சேர்ந்து நீங்கள் என் புத்தியை மாற்றி கிறுக்கன் அலைய விட்டீங்க. சரியாப்பா, நீ கவலைப்பட வேண்டாம். என் புத்தியை மாற்றி என் பொண்டாட்டி பிள்ளையோட சேர்ந்து வாழ வைக்க. சரியாப்பா, வேற என்ன வேணும்?
சாமி, குடிக்கிற புத்தி தான் இருக்குதா, வேற புத்தியெல்லாம் இல்லையா?
டேய் கோட்ரு எவ்வளோ குடிப்பேன்?
நான் என்ன சாமி குவாட்டர்லாம் குடிக்க, பீர் தான் சாமி.
பீர் தான் குடிப்பியா?
நீர் தான் குடிக்கும்.
சரி, மாதம் ஒரு பீரு என்ன எனக்கு வாங்கிட்டு வச்சிடணும்.
ஆ சரி சாமி.
சரியா? நீ அங்கே குடிக்கணும், பாட்டில் திறந்தா யார் வருவா முன்ன?
கருப்பன்.
அப்போ என்ன பண்ணுவேன் குடிச்சா? நீ குடிச்சா என்ன பண்ணுவேன்?
நீ தான் காப்பாற்றணும் என்னைய. ம்.
நான் காப்பாற்ற மாட்டேன்.
ஆ
குடிச்சா உள்ளே போய் வாந்தியா வந்துட வேண்டியது பார்த்துக்க.
ஆமாம். சரி
சரியா? பாட்டில் எடுக்கக்கூடாது இனிமேல்.
சரி சாமி.
பாட்டில் எடுக்காம 3 மாதம் இருந்தா உன்னோட மனைவியை உன் சொல் பேச்சு கேட்டு உன் காலில் விழ வைக்க தப்புன்னு.
ஆ சரி சாமி. ம் சரி.
சாமி, இப்போ பொழைக்கிற வழி எப்படியோ சென்னைக்கு போக சொல்லலாமா? எப்படி வேறு வேறு தொழிலெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான் சாமி.
சரி, ரெண்டு கையில வாங்க.
பாரு, அவன் யாருக்கும் இது வரைக்கும் அடிமையாக இருந்துட்டேன்.
ஆ
சரியா?
சரி
இன்னும் அவனே சொந்த தொழில் செய்வேன். இப்படி உட்காந்து சத்தியம்பா
சரி சாமி. சென்னைக்கு அனுப்பிவிடலாமா சாமி?
அனுப்பிவிடு போட்டு.
கூடமா.
சரி சாமி.
அடுத்து வாங்க.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.